ஆனால் ரிசப்ஷனில் யாரையுமே காணோம். சீதாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கவா? ஃபோன் பண்ணுடா, என்னன்னு தெரியாமல் நம்ம மாட்டேன்னு நின்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு ரிசப்ஷனில் ஒரு ஆள் கூட மாட்ட இருக்க மாட்டாங்க. அதான்டா எனக்கு தெரியல, அதோ இரு கால் பண்ணுறேன்.
ராம் வந்துட்டிங்களா? வந்துட்டு ஃபோன் அடிக்க வேண்டியதானே, நான் அங்கே உள்ளே உட்காந்துருந்தேன்.
சீதா, யாரும் ரிசப்ஷனில் இல்லைன்னு தெரிஞ்சு தான் இப்போ உங்களுக்கு ஃபோன் அடிக்கலான்னு இருந்தோம். என்னாச்சு சீதா, என்ன சொன்னாங்க? அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை இல்லை பெரிய பிரச்சனைலாம் எதுவும் டாக்டர் சொல்லலை. இல்லை என்ன சீதா, இவன் ஏதோதோ சொல்கிறான். நீங்கள் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணீங்களா? எங்கே இருந்தார்? எப்படி நீங்கள் கொண்டு வந்து அட்மிட் பண்ணீங்க?
இல்லை ஆரஞ்சு, அங்கே பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏற நின்றுட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒரு நாள் இப்படி தான் மயக்கம் வருதுன்னு சொன்னாங்க. கூப்பிட்டு தண்ணியெலாம் கொடுத்துட்டு உட்கார வச்சேன். வீட்டில் கூப்பிட்டு போய் விட்றேன்னு சொன்னேன். ஒ- ஒத்துக்கல அவங்க, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி என்னை பார்த்தாங்க, பேசிகிட்டே இருந்தாங்க, ஏதோ கேட்க வந்தாங்க. திடீர்னு இந்த மாதிரி நெஞ்சு வலிக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. நான் எமர்ஜென்சிக்கு பக்கத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் தான் டாக்டர், அதான் கூப்பிட்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணேன்.
சரி சீதா, நம்ம இப்போ டாக்டரை பார்க்கலாமா?
ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஃபர்தராக வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்தால் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருங்க, நான் போய் கூப்பிட்டு பார்க்குறேன்.
சரி சீதா, இவங்க நல்லா பார்ப்பாங்களா? இந்த ஹாஸ்பிட்டலே ஓகே தானா?
பார்ப்பாங்க ராம், நல்லா தான் பார்ப்பாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
எங்கள் அப்பா தான் சீதா எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட். அவருக்கு இந்த மாதிரி இன்னொன்று என்னால் தாங்கவே முடியல. அவருக்கு ஒன்றும் பெருசாக ஆகாதில்ல? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ ஃபீல் பண்ணாதடா. இரு, டாக்டர்கிட்ட பேசி நம்ம எதாக இருந்தாலும் பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதா இருந்தால் கூப்பிட்டுட்டு போகலாம். சரிடா மச்சான்.
என்னம்மா இங்கே ஒரே க்ரௌடாக இருக்குது?
டாக்டர், எங்கள் அப்பா எப்படி இருக்காங்க டாக்டர்?
அப்பாவா? யாருப்பா உங்கள் அப்பா?
அவங்களை கூப்பிட்டு அட்மிட் பண்ணல, அவங்களோட சன் தான் இவங்க.
யாருன்னே தெரியாது, யாரோ ரோட்டில் போகிறவங்கலாமா சீதா சொன்ன நீ?
அங்கிள் நானும் சொன்னேன். கடைசியில் பார்த்தா என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொல்லிக்கோட அப்பா தான் அவர். கடைசியில் எனக்கு எப்படி தான் தெரியுது. அவரோட செல் எடுத்து நீங்கள் வீட்டில் யாருக்காவது ஃபோன் பண்ணுன்னு சொன்னீங்கல்ல?
ஆ, அவங்க வீட்டில் யாருக்காவது ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னேன்.
அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சா, சரி அவங்க ஒய்ஃப் எப்படி பதறுவாங்களோன்னு தெரியாமல் அவங்க சன்னுன்னு ஒரு நம்பர் சேவ் பண்ணியிருந்தாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். கடைசியில் பார்த்தா என் ஆஃபீஸ் மட்டும் ஒருத்தர் எடுத்து பேசுகிறாரு அவங்க அப்பான்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா, சரி சரிம்மா, நல்லதாக போச்சு.
இப்போ எங்கள் அப்பாவுக்கு பரவாயில்லையா டாக்டர்? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லை?
ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருக்கோம்ப்பா, மைல்டு அட்டாக் தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
டாக்டர் சொல்கிறீங்க அட்டாக்குங்களா?
அப்பா ஆல்ரெடி அவருக்கு சுகர் இருக்குது, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்காரு, மைல்டாக அட்டாக் வர பார்த்துருக்கு. ரொம்பவே சிவியராலாம் கிடையாது. நல்ல வேளை அந்த பொண்ணு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுச்சு. நாங்கள் ஃபஸ்ட் எய்ட் பண்ணதுனால பெருசாக ப்ராப்ளம் ஆகலை. இது மைல்டு அட்டாக் தான் அவர். ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, வேலை வேலைக்கு சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும். இல்லைனா இந்த மாதிரி அடுத்த அட்டாக் வந்துச்சுன்னா சி ரொம்ப சிவியராக இருக்கும் சொல்லிட்டேன்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு அட்டாக்லாம் வந்தது கிடையாது, ஹார்ட் அட்டாக்கா?
ஆமாம்ப்பா, மைல்டு அட்டாக் தான் இது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வர்றது தான் பெரிய அட்டாக் வரும். ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட் அட்டாக்கே ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு போயிடும். அது அவங்கவுங்க லக்கை பொறுத்து தான். இருந்தாலும் நீங்கள் திருப்பி அவருக்கு அட்டாக் வராமல் பார்த்துக்கோங்க. அவருக்கு கஷ்டமான விஷயத்தை எதையும் அவர்கிட்ட சொல்லாதீங்க.
சரிங்க டாக்டர், எனக்கு நீங்கள் சொன்னதே ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்டே எப்படி நான் சொல்ல போகிறேன்னு தெரில. அவங்க தாங்கிக்கவே மாட்டாங்க.
ஒன்றும் இல்லைப்பா, கரெக்டான நேரத்துக்கு அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு வந்துச்சு. அதனால் ஓரளவு எங்களால் சேவ் பண்ண முடிஞ்சுது.
ரொம்ப thanks doctor.
எனக்கு சொல்லாதப்பா, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இந்த அளவுக்கு அந்த பொண்ணு கூட நின்று எல்லாம் பண்ணதே பெரிய விஷயம். அந்த பொண்ணுக்கு தான் நீ கடமைப்பட்டிருக்கணும்.
இப்போ டாக்டர்.
இப்போ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இப்போதைக்கு அவரை பார்க்க முடியாது, வெயிட் பண்ணுங்கள். நான் சொல்லும்போது போய் அவரை பார்த்தா போதும். ஆக்சிஜன் கொடுத்துருக்கு அவருக்கு. அவங்க ஒய்ஃபை வர சொன்னாலும் வர சொல்லுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் கூப்பிட்டுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள போய் யாரும் இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். நர்ஸ் வந்து சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவரை பார்த்தா போதும். ஓகேங்களா?
ஓகே டாக்டர், ரொம்ப thanks Sita. நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி எங்கள் அப்பாவோட நிலைமை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆமாம் சீதா, அவன் சொல்கிற மாதிரி இன்றைக்கி நீ மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த மைல்டு அட்டாக் இதோட நின்றுருக்காது, வேறு ஏதாவது சிவியர் ப்ராப்ளமாக இருக்கும்.
ஆரஞ்சு, நீங்கள் வேறு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க பாவம் ஏதோ நம்ம மயக்கமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. இந்த அளவுக்கு அவருக்கு சிவியர் ப்ராப்ளம் இருக்குன்றது எனக்கு தெரியல.
சீதா, உனக்கு ஏன் வேஸ்ட்டாக இவ்வளோ ஸ்டெயின்னு சொல்லிட்டு நினைக்காம முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணல, அதுவே ரொம்ப பெரிய விஷயந்தான். ஆமாம் சீதா, அந்த ஹெல்பிங் மைண்ட் இருக்குல்ல, அதுவே பெரிய விஷயந்தான்.
ஒன்றும் இல்லை ராம் ஆரஞ்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அது ராமோட ஃபாதர்ன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ராமோட ஃபாதர்னு நினைக்கும் போது எனக்கு இன்னுமே அவருக்கு ஹெல்ப் பண்ணதை நினச்சி பெருமையாக தான் இருக்குது.
எங்கள் அப்பா இப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார் மனசளவில், அதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி என்ன ராம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க அவங்க? வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை சீதா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தார்? ஏன் எங்கள் ஏரியா பக்கம் அடிக்கடி வந்துட்டுருக்காரு? இங்கே ஏதாவது ஒர்க் பண்ணுறாரா? வேறு ஏதாவது ஆஃபீஸ் இருக்குங்களா? எதுக்கு எங்கள் ஏரியா பக்கம் வந்திருந்தாரு?
பர்சனல் இஷ்யூவால் வந்திருந்தார், வேறு ஒன்றும் இல்லை சீதா.
ஆமாம் ராம், என்கிட்ட ஏதோ ஒரு ஃபோட்டோ காமிக்க வந்தார். உங்களை தெரியுமான்னு கேட்க வந்தார். ஆனால் அதுக்குள்ளே தான் அவர் நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டாரு.
உங்ககிட்ட கேட்டாரா? ஆமாம், அவரோட தங்கச்சி ஒருத்தவங்க சின்ன வயசில் அவங்களுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து அவரால் அவங்கள பார்க்க முடியல. அவங்க தங்கச்சின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க வந்து இது வரைக்கும் அப்பாவை மீட் பண்ணவே இல்லை. அதனால தான் நான் ஒரு நாள் எதர்ச்சியாக அந்த ஏரியா பக்கம் ஒன்றை உன்கிட்ட பேசினல ஒரு நாள்,
ஆமாம், ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தீங்க இந்த பஸ் ஸ்டாப்பில்.
அந்த பஸ் ஸ்டாப்பில் பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு அக்கா வந்து என்கிட்ட ஏதோ பேசினாங்க, அதுக்கப்புறம் போனாங்க. அவங்கள பார்த்தா எங்கள் அத்தையை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நான் எங்கள் அத்தையை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பா அவங்க வீட்டை விட்டு போனதுனால ஃபோட்டோஸ் எதுவுமே வீட்டில் மாட்டி வச்சிடல. நான் அதனால் சின்ன பிள்ளையில எங்கள் அத்தையை பார்த்தது எனக்கு ஃபேஸ் ஞாபகம் இல்லை. எங்கள் அத்தை ஃபோட்டோ எங்கள் அப்பா காமிச்சார். அதுக்கப்புறம் தான் எனக்கு அவங்க ஃபேஸே ஞாபகம் வந்து, இவங்கள ஒரு நாள் பார்த்தேன் இந்த ஏரியாவில் அப்படின்னு நான் சொன்னேன் எங்கள் அப்பா கிட்டே.
ஓ, அப்போ பார்த்தீங்களா நீங்கள் அவங்கள?
ஆமாம் சீதா, பார்த்தேன். ஆனால் அவங்க தான் எங்கள் அத்தைன்னு எனக்கு அப்போ தெரியாது. இல்லைன்னா நான் அப்போவே கூப்பிட்டு வந்து எங்கள் அப்பா கூட பேச வச்சுருப்பேன்.
சரி சரி.
நான் இந்த சைடு பார்த்தேன்ப்பா அவங்கள மாதிரி நான் சொன்னதுலேருந்து அவர் இந்த ஏரியா சைடே தான் வந்து அலைஞ்சிட்ருக்காரு. நானும் ரெண்டு டைம் வந்து தேடினேன், எங்கள் அத்தையை என்னால் கண்டுபிடிக்க முடியல.
அவர் மனசுக்குள்ளே அந்த நினப்பு தான் இருந்துக்கிட்டே இருக்குது. தனியாக எங்கேயாவது கஷ்டப்படுறாங்களோ, என்ன பண்ணுறாங்களோ, நம்ம இவ்வளோ வசதியாக இருக்கமே, நம்ம தங்கச்சி மட்டும் நம்ம விருப்பத்தை கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா, அட்லீஸ்ட் நம்மள்ட்ட சொல்லியிருந்தாலாச்சும் எதனா பண்ணியிருப்போம், இப்போ எங்கே கஷ்டப்படுறாங்களோன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா எங்கள் அத்தைனா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அதான் அவங்க அடிக்கடி இந்த ஏரியா பக்கம் வந்து தேடிட்டு இருக்காங்களா? என்கிட்ட கூட ஃபோட்டோ காமிக்க வந்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் தேடினாங்களான்னு தெரியல. யார் ராமா அவங்க? நீங்கள் வேணால் ஃபோட்டோ காமிங்க, நான் பார்க்குறேன். யாரையாவது தெரிஞ்சவங்களா இருந்தால் சொல்கிறேன்.
இல்லை சீதா, என்கிட்டயுமே ஃபோனில் ஃபோட்டோ இல்லை. எங்கள் அப்பா ஒரு பழைய ஃபோட்டோ வச்சுருந்தாரு, அதை வச்சு தான் ஒரு நாள் தேட வந்தேன். எங்கள் அப்பா சரியானதுக்கப்புறம் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன் சீதா.
ராம், எனக்கு தெரிஞ்சு அவர் ரெக்கவர் ஆகிட்டு திருப்பி ஹாப்பியாக ஆகிறதுக்கு ரீசன் கூட அவங்க தங்கச்சியாக தான் இருப்பாங்க. அவங்க தங்கச்சி எப்படியா தேடி அவங்க கூட சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்கள்.
சரி சீதா.
உங்கள் அம்மா வர சொல்லுங்கள் ராமா. அவங்க வந்தால் தான் அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். என்ன தான் ஒய்ஃப் பையன் இருந்தாலும் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி வராது இல்லைங்களா?
சரி ஓகே சீதா, நான் ஃபஸ்ட்டு வர சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கலாம். அம்மா மச்சான் பொறுமையாக ஃபோன் போட்டு சொல்லு. அதான்டா எனக்கு தெரியல. பேசாமல் நான் நேரில் போய் கூப்பிட்டு வந்துட்டுமா அவங்கள? ஏன்டா ஏற்கனவே உங்கள் வீட்டில் யாராவது இருக்கணுன்றாரு டாக்டரு. நீ கிளம்பி போயிட்டீன்னா அப்புறம் என்ன சொல்லுவாங்க? அவங்க தனியாக வருவாங்கன்னு யோசிக்கிறியாடா? ஆமாண்டா. சரிடா, அப்போ நீ ஹாஸ்பிட்டலில் இரு, நான் போய் உங்கள் அம்மாவை பொறுமையாக கூப்பிட்டு வரேன். முடியுமாடா? மச்சான் முடியுமான்னு கேட்குறேன். நான் போய் பொறுமையாக அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி கூப்பிட்டு வரேன். சரி ஓகேடா. நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கள் அப்பாவை பார்த்துருக்கவே முடியாது சீதா. ரொம்ப நன்றி. நான் உங்களுக்கு என்றைக்குமே கடமைப்பட்டவனாக இருப்பேன்.